ரயில்வே தொழில்நுட்ப வல்லுநர்கள் வேலைநிறுத்த போராட்டம். இலங்கை தமிழர் பிரச்சினை குறித்து ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வெளியிட்ட தகவல். பொலனறுவையில் அரசு பேருந்து தனியார் பேருந்து ஊழியர்களிடையே மோதல். போலீஸ் உயர் அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றம் மற்றும் நியமனங்கள். மேலதிக நேர பிரச்சினையை முன்வைத்து ரயில்வே தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் ரயில்வே தொழில்நுட்ப உதவியாளர்கள் இன்று காலை முதல் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட திட்டமிட்டுள்ளனர். அதன்படி இன்று காலை 7 மணி முதல் 24 மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை பொதுஜன ரயில்வே ஊழியர் சங்கத்தின் செயலாளர் நதீர் மனோஜ் தெரிவித்தார். தங்கள் பிரச்சினை குறித்து அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய கிழக்கு உள்ளிட்ட சர்வதேச நாடுகளில் நிலவும் பிரச்சினைகளால் எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர் பிரச்சினை நீத்து போகாமல் இருப்பதற்காகத்தான் நேரடியாக இங்கு வந்ததாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் தன்னிடம் தெரிவித்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் நேற்றிரவு அரசியல் பிரமுகர்களுடன் சந்திப்பில் ஈடுபட்டார். யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், ஸ்ரீ பவானந்தராயா ஆகியோரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தனும் பங்கேற்றனர். சந்திப்பு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ராசமாணிக்கம் சாணக்கியன் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய கிழக்கு உள்ளிட்ட சர்வதேச நாடுகளில் நிலவும் பிரச்சினைகள் காரணமாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர் பிரச்சினை நீத்து போகாமல் இருப்பதற்காகவே தான் நேரடியாக இங்கு வந்ததாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் என்னிடம் தெரிவித்தார். Iran, Israel, Pakistan, India, Russia, Ukraine, Israel, பாலஸ்தீனம் என சர்வதேச ரீதியில் நாடுகளிடையே பிரச்சினைகள் நிலவும் போது இலங்கை விவகாரம் எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தில் காத்திரமாக பேசப்படுமா என நான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரிடம் கேட்டபோது இலங்கை விவகாரம் நீத்து போகாமல் இருப்பதற்காகவே தான் நேரடியாக இங்கு வந்ததாக தெரிவித்தார். மேலும் மனித புதைகுழிகள் விவகாரம், அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சினை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக குறித்த சந்திப்பில் பேசப்பட்டது என்று தெரிவித்தார். மிக மோசமாக அரசாங்கம் நடக்காமல் இருப்பதற்கு ஜெனீவா தீர்மானங்களை தொடர்ந்து முன்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகருக்கு வலியுறுத்தியதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். சித்தார்த்தன் மேலும் தெரிவிக்கையில், காணி பிரச்சினை, காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை, சிறைகளில் வாடுகின்றவர்களின் பிரச்சினைகளை நாம் சொல்கின்ற போது அவர் தமக்கு தெரியும் என்று சொன்னார். முக்கியமாக பல பிரச்சினைகள் எடுக்கப்படுகின்றபடியால் எவ்வளவு தூரம் இலங்கை விவகாரத்தில் அக்கறை எடுக்கப்படும் என்பது தனக்கு தெரியாது. இருந்தாலும் தன்னுடைய முயற்சியை தான் முழுமையாக எடுப்பதாக உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து செம்மணி புதைக்குழி உள்ளிட்ட நிலைமைகளை நேரடியாக பார்வையிட்டதுக்கு நாம் நன்றி செலுத்தினோம் என்றார். செம்மணி, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்பு உள்ளிட்ட பல விடயங்களை சுட்டிக்காட்டியதாக தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், இலங்கையிலே பொறுப்புக்கூறல் என்பது நேர்மையான கண்ணியமான முறையில் முன்வைக்கப்படவில்லை. பொறுப்புக்கூறலை பரிகார நீதியுடன் கூடியதாக வலியுறுத்த வேண்டியதன் அவசியத்தை நாம் தெளிவுடன் எடுத்துக் கூறியுள்ளோம் என்று தெரிவித்தார். 30 வருட போரிலும் அதற்கு பிற்பட்ட 16 வருடங்களிலும் எதுவித முன்னேற்றத்தையும் காணாத தமிழ் மக்களின் பிரச்சினை தொடர்பாக தான் எடுத்து கூறியதாகவும், எமது அரசாங்கம் இந்த பிரச்சினையை கையாண்டு மக்களுக்கு தீர்வை தருவதில் மிக முனைப்பாக இருப்பதாக தான் சுட்டிக்காட்டியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராயா தெரிவித்தார். பொலனறுவை பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்து ஊழியர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் டிப்போ முகாமையாளர் உட்பட 5 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறையிலிருந்து பொலனறுவை டிப்போவுக்கு வருகை தந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து தனியார் வகுப்புகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களையும் வழியில் பருவ சீட்டுகளை பெற்றவர்களையும் ஏற்றுக்கொண்டு சென்றதால் தனியார் பேருந்துகளில் பயணிகளின் எண்ணிக்கை குறைந்ததன் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறையிலிருந்து வந்த பேருந்தில் டிப்போ முகாமையாளரும் இருந்துள்ளார். மேலும் பொலனறுவை டிப்போவுக்கு முன்னால் பேருந்து கடக்கும் போது தனியார் பேருந்து சாரதி டிப்போ முகாமையாளரை தாக்கியதால் மோதல் அதிகரித்தது. பின்னர் டிப்போவில் இருந்த அதிகாரிகள் குழு தனியார் பேருந்து சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் இலங்கை போக்குவரத்து சபையின் 3 ஊழியர்களும் தனியார் பேருந்து ஊழியர்கள் இருவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொலனறுவை மாவட்டத்திலும் நீண்ட தூர பயணங்களுக்காகவும் சுமார் 135 இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் சேவையில் ஈடுபடுவதாகவும் மேற்படி தாக்குதல் சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட போவதாகவும் டிப்போ அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பொலனறுவை டிப்போவில் பல பேருந்துகள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் பிரதான வாயில் மூடப்பட்டுள்ளது. இதனால் ஊழியர்கள், பேருந்துகள் மற்றும் சொத்துக்களின் பாதுகாப்பு போலீசாரினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பொலனறுவை போலீசார் டிப்போவுக்கு அருகில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பொலனறுவை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிசான் டி சில்வாவின் அறிவுறுத்தலின் பேரில் பொலனறுவை போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதி பொலிஸ் மா அதிபர்கள் 9 பேர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் 16 பேர் உள்ளடங்கலாக 32 போலீஸ் அதிகாரிகள் உடன் அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த இடமாற்றங்கள் மற்றும் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக பணியாற்றி வந்த நிகால் தல்துவ மொனராகலை மாவட்டத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது ஊழியர் சபையின் பிரதி போலீஸ் மா அதிபராக பணியாற்றி வரும் JR Dias அந்த பதவிக்கு மேலதிகமாக மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களுக்கு மேலதிகமாக 2 போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் 5 உதவி போலீஸ் அத்தியட்சர்களுக்கும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உமா ஓயா செயற்திட்டம் சார்ந்த தீர்க்கப்படாத பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சரவை துணை குழுவினரால் இன்று பண்டாரவளை உடபேருவ பிரதேசத்தில் களப்பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு பண்டாரவளை நகர மண்டபத்தில் மக்கள் பிரச்சினைகள் தொடர்பான கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கான நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த, சுற்றாடல் அமைச்சர் வைத்தியர் தம்மிக பட்டபெந்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஆகியோரது பங்கு பெற்றுதலுடன் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.